வணக்கம் கடகராசி நேயர்களே. நாலா பக்கம் சிதற விடாம, ஆனால் கவனங்களை எல்லாம் நாலா பக்கம் வைத்துக்கொண்டு உங்களுக்கு எங்கே மூமெண்ட் இருக்கோ அந்த மூமெண்ட் எல்லாமே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்டை தேடக்கூடிய அழகான மைண்ட் செட் உள்ள நண்பர்கள் நீங்கள். சந்திரன் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடமான மகர ராசியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த வாரம் உங்களுக்கு பல விதத்திலும் பலன் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் அமைப்புகிறது. அதில் நடுவில் ஒரு ரெண்டு ஒரு நாள் சந்திராஷ்டமம் இருந்தால் கூட உங்களுக்கான வாய்ப்புகளை பெருக்கித் தருவதற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த வாரம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் கேதுவும் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் சிக்னஸை கொடுக்குது. அதனால் கொஞ்சம் தொண்டை புண்ணு, ஜுரம், இந்த காஃப்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இப்போ நம்ம நார்மலாக ரெண்டு வாட்டி இருமினாலே கஷ்டப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஜலதோஷ விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. கண்ட சாப்பாடுங்கிறத அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இதுதான் முக்கியமாக இந்த வாரத்தை நீங்கள் செய்ய வேண்டியது. இதனால் கொஞ்சம் சிக் ஃபீல் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் உங்களுக்கு காரியங்களை கொஞ்சம் தடைபடுத்தி ஏற்படுத்துவார். அப்போ கொஞ்சம் வேலைகள்லாம் மெதுவாக நடக்கும். ஆனாலும் வேலை நேரத்தில் போய் காசிப்ஸ்ன்னு சொல்ல விஷயங்கள்லாம் பண்ணால் பிரச்சனை வரும் இல்லைங்களா? இதுதான் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். அதனால் கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. தேவையில்லாமல் ஒருத்தரை பொறுத்து இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, அந்த கலகங்கள்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பொருட்சேதத்தையும் மனக்கசப்பையும் அழுத்தத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வச்சுக்கோங்க. இப்போ புரிஞ்சிச்சு நம்ம எப்படி இருக்கணும்னு. இதனால் வரக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறத நிறைய உங்களுக்கு கொண்டு வரதுக்கு தான் சூரியனும் அமர்ந்திருக்கிறார், குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடம்னாலே நிறைய விரயஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ தன விரயத்துக்கான காரணி நம்ம புரிஞ்சிச்சு. தேவையில்லாமல் அடுத்த நாள் சொல்லி அதனால் நான் போய் கேஸை போட்டு அதனால் வந்து பேட்ச் பண்ணிட்டு இதெல்லாம் தேவையில்லாத செலவு வேணுங்களா? வாயை கட்டுறது தான் வாய்க்கும். அதனால் செவ்வாயும் கேதுவும் இருந்த இரண்டாம் இடம் வந்து வாக்குஸ்தானம்னு பேர். ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசித்து பேசுங்க. செய்கிற காரியத்தை அமைதியாக செய்யுங்க. விஷமம் வேண்டாம், விஷயத்தோடு இருந்தால் போதும் அப்படிங்கிறத நல்லா வச்சுக்கிடுங்க. அந்த மன சிந்தனை இருந்தாலே போதும். இதுலேருந்து எப்படிங்க வருது வெளியில் அப்படின்னா, இந்த வாரத்திலேயே அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாரு. புதன்கிழமை அன்னைக்கு காலாஷ்டமின்னு இருக்குது. கால பைரவர்னு நமக்கு தெரியும். பைரவர் முன்னாடி போய் நின்றுடுங்க. அமைதியாக கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எனக்கு வில்லங்கம் இல்லாமல் பார்த்துக்கோ சாமி, இது உன்னுடைய வேலை அப்படின்னு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா, நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி அவருக்கு அர்ப்பணம் செய்து விட்டு செய்யக்கூடிய காரியங்கள்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர வேண்டிய மலை போல சோதனைகள் பனி போல் நீங்கிவிடும் அப்படிங்கிற புரிந்து கொண்டீர்களானால் இந்த வாரம் சுபிட்சமாக இருக்கும்.
வாழ்க வளத்துடன்.